السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، وقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. آمنا بالله. صدق الله المولانا العلي. ஆடும் மலர்களிலும் அலை பாயும் கடல்களிலும் கூவும் குயில்களின் குரல்களிலும் கேட்க செய்கின்ற ஏக வல்லமையான அல்லாஹ்விற்கு புகழ் அனைத்தும். முல்லையாம் காற்றிலே வீசும் தென்றலை போல் நல்நிலையில் மனப்புறப்பும் நம் கோமா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தாலும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், முத்தகீன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து இருக்கட்டுமாக என்று கூறி, இன்றைய தினம் யௌமுல் ஜும்ஆ. இந்த ஜும்ஆ தினத்தன்று ரமலான் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி, ரமலான் மாதம் நமக்கு எந்த வகையில் நன்மையை அள்ளி தரக்கூடியதாக அமைகிறது என்பதை இன்றைய தினம் பேசுவதற்கு ஆசிக்கின்றேன்.
அன்புக்குரியவர்களே, ரமலான் என்று சொன்னால் அது தீமையை கழிக்கக்கூடியது என்று ஒரு பொருள் உண்டு. ரமலான் என்று சொன்னால் ஷைத்தானை கல்லை எடுத்து விரட்டக்கூடியது என்பதும் சொல்லலாம். அன்புக்குரியவர்களே, இந்த ரமலான் மாதத்திலே அதிகமான முறையிலே குர்ஆனை ஓதுவது இது ரமலானுக்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான முக்கியம் வாய்ந்த ஒரு சங்கை. சங்கை மாத்திரம் அல்ல, அந்த குர்ஆன் ஓதுவதன் மூலமாக நமக்கு நன்மைகளை அள்ளி தரக்கூடியது. ஏனைய காலங்களிலே நாம் வீண் விளையாட்டுகளிலே கழித்துவிட்டு இந்த ரமலான் மாதம் வந்து இந்த ரமலான் மாசத்திலே நாம் எந்த ஒரு நன்மையையும் செய்யவில்லை என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனி ஒரு மனிதனுக்கு அவன் ஆயுள் காலகட்டத்திலே ரமலான் மாசம் வந்து அந்த ரமலான் மாசத்தை அடைந்தால் அவன் அதிகம் அதிகமான முறையிலே குர்ஆனை ஓதுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபி பெருமானார் கேட்டார்கள், நபியே நாயகமே, ரமலான் மாசத்தை அடைந்தால் பிரத்யேகமான ஒரு அமல் எது என்று கேட்டார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வகூமு லைலிஹா வஸூமு நஹாரிஹா என்று சொன்னார். இரவிலே அதிகமாக நின்று வணங்குவது, பகலிலே நோன்பு பிடிப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி பெருமகனாருக்கு சொல்லினார் சொன்னார். அன்புக்குரியவர்களே, ரமலான் மாதம் நமக்கு வந்த ஒரு வாய்ப்பு. காலமெல்லாம் தீமையை சேகரித்தவர்கள் இந்த ரமலான் மாதத்துல பாவ மன்னிப்பு கேட்கணும். ஒவ்வொரு மனுஷனுக்கு கிராமன் காட்டிமை என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு மலக்கு நன்மையை ஒரு பக்கம் எழுதுவார், வலது பக்கம் எழுதுகிறவர், இடது பக்கம் எழுதுகிறவர் தீமையை எழுதுவார். அப்ப ரமலான் மாசம் என்று சொன்னால் அந்த ரமலான் மாசத்திலே புதுப்பிக்கக்கூடிய ஒரு மாற்றம். என்ன புதுப்பிக்கிறதுக்கு? நம்மளுடைய நோட்டுல வெறும் தீமையா எழுதிருக்குது, நன்மை இல்லை. அப்போ அந்த தீமையை அழிப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்திலே இந்த ரமலான் மாசத்திலே துஆ செய்வது, மகஃபிரத்து செய்வது, பாவ மன்னிப்பு கோருவது. பாவ மன்னிப்பு கோருவதன் மூலமாக அந்த மலக்கிடத்தில் அல்லாஹ் சொல்வான், இந்த அடியான் என்னிடத்தில் கேட்டுட்டான், நான் என்ன பாவ மன்னிப்பு கேட்டுட்டான், ஆகவே நான் அந்த அடியானை மன்னித்து விட்டேன், ஆகையினாலே நீங்கள் எழுதிய அந்த தீமையை அழித்து விடுங்கள். நம்ம உலகத்துல கரண்ட்ல இருக்கிறான்னு பார்க்கோம் எல்லாத்தையும். ஒரு பைக்கினுடைய அந்த புக்கை அது வந்து கரண்ட் கரெக்டா இருக்குதா, கரண்ட்ல இருக்குதா, உயிரோட்டம் உள்ள புக்கா இருக்குதா அப்படின்னு நம்ம ஆழத்துல வளமையில சொல்றோம் அல்லவா? அதை போன்று நமக்கு ஒரு மாதம் வந்திருக்கிறது. அந்த மாதத்திலே நமக்கு ஒரு நன்மையை சேகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. அன்புக்குரியவர்களே, நாம் அதிகம் அதிகமான முறையிலே தான தர்மங்கள் செய்வது, தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக நமக்கு நாம் செய்த தீமைகளை அல்லாஹ் தஆலா அழித்துவிட்டு நமக்கு நன்மையை எழுத சொல்வான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாசத்தில தான் அந்த குர்ஆனை இறக்கினான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலான் மாசத்திலே தான் இந்த குர்ஆனை இறக்கினோம். லின்னாசி, மக்கள் நேர்வழி பெறுவதற்காக என்று அல்லாஹ் சொல்றான். அன்புக்குரியவர்களே, ரமலான் மாதத்திற்கும் இந்த குர்ஆனிற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு வேத நூல் எதுங்க? நமக்கு வேத நூல் குர்ஆனாக இருக்கிறது. அப்ப எல்லா சட்ட திட்டங்களும் அந்த குர்ஆனிலே இருப்பதன் காரணமாக நாம் இந்த ரமலான் மாதத்திலே தான் குர்ஆனை இறக்கினோம் என்று சொன்னார். அங்கே மீது மாதம், இந்த மாதத்திற்கு பல்வேறு பேர் இருக்கிறது. அருள் குர்ஆன், அருள் சதகா, அருள் ரஹ்மத், அருள் மக்ஃபிரத் என்று சொல்வார். அது இப்படி இந்த ரமலான் மாதத்திற்கு சிறப்பு பெயர்கள் அதிகம் உண்டு. இந்த ரமலான் மாதத்திலே நாம் அதிகமான முறையிலே ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்யணும்? தான தர்மங்கள் செய்வது, அனாதைகளை ஆதரிப்பது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹர் சாப்பிடுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதத்தாக இருந்தார்கள். அது சஹர் மொத்தமா சாப்பிடுறது அது சுன்னத்து. சில பேரு சஹரை வந்து சாப்பிடாம என்ன செஞ்சிடறாங்க, தராவீஹ் தொழுகை முடிந்தவுடனே நீர் வச்சு சில பேர் படுத்துடுறாங்க. ஆனால் நோம்பு கூடும், ஆனால் நோம்பு கூடும், ஆனால் சஹர் சாப்பிடுவது சுன்னத்து. அன்புக்குரியவர்களே, இதே போன்று இந்த ரமலான் மாதத்திலே புறம் பேசுவது, புறம் பேசுவது ரமலான் மாதத்திலே நம்மளுக்கு இருக்கவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ரெண்டு பெண்மணிகள் ரெண்டு பெண்மணிகள் ரொம்ப சக்கராத்து காலில் வர்ற அளவுக்கு ரொம்ப முடியாம போச்சு ரெண்டு பெண்களுக்கு. அப்ப இந்த செய்தி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகிறது. இப்படி ரெண்டு பெண்மணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப முடியாம போச்சு, மௌத்தா போற மாதிரி கிடக்குறாங்க. அப்ப ரெண்டு பெண்களையும் வர சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு பெண்மணிகளும் வந்தாங்க. வந்து ரெண்டு கோப்பையை கொண்டு வர சொன்னாங்க. ரெண்டு கோப்பைகளையும் அந்த ரெண்டு பெண்களையும் வாந்தி எடுக்க சொன்னாங்க. நான் எதுவும் அதிகமா சாப்பிடலையே, எந்த பொருளும் அதிகமா சாப்பிடலையே. அப்பா நபிகள் நாயகம் சொல்றார், வாந்தி எடுங்க. வாந்தி எடுத்தால் அதிலே சில இறைச்சி துண்டுகள், இரத்த கட்டிகள் இவைகள்லாம் வந்து விழுகும். நான் எதுவுமே கறி எதுவுமே தப்பு எப்படி வந்துச்சு கறினா? அந்த பெண்மணிக்கு ஆச்சரியமாகிட்டு ரெண்டு பெண்மணிக்கும் இதே மாதிரி வந்துச்சு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க ரெண்டு பேரும் அடுத்தவரை என்ன செஞ்சீங்க, புறம் பேசியிருக்கின்றீர்கள். அதன் காரணமாக தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான், மிகப்பெரிய நோயை கொடுத்துட்டான், உங்களுக்கு ரொம்ப முடியாம போச்சு அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதே போன்று இந்த மாதம் இருக்கிறது அருள் சதக்கா, தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடிய மாதம், ஏழை மக்கள் சிரிக்கக்கூடிய மாதம். ஏழை எப்படி சிரிப்பாங்க? ஏழை எப்படி சிரிப்பாங்கன்னு சொன்னா, அவனுக்கு யாராவது ஒரு உதவி செஞ்சா, அல்லது அவனுக்கு ஏதாவது ஒரு துணிமணியை வாங்கி கொடுத்தா, ஏதோ ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாங்க, காசாவோ பணமாவோ அல்லது பொருளாவோ கொடுத்தா அவனுக்கு சிரிப்பு வரும், சந்தோஷப்படும்.
வளமையில சொல்லுவோம்ல, ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று. அதே போன்றுதான் அந்த ஏழை எளிய மக்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடியதாக ரமலான் மாதம். தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய முசீபத்துகள், பிணிகள் எல்லாவற்றையும் அகற்றி விடுகிறது. நமக்கு ஏதாவது முசீபத்து வர வர வேண்டியது இருந்தா, எழுதப்பட்டிருந்தா கூட நாம தான தர்மம் செஞ்சா உடனே என்ன செய்யப்படுது? அது அப்படியே அகற்றி விடப்படுகிறது. தமிழ்ல வடமொழியில சொல்லுவோம், வடமொழி தர்மம் தலை காக்கும் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே நமக்கு சொல்லி தந்திருக்காங்க, தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய முசீபத்துகள் எல்லாம் அகற்றப்படும். அப்படிப்பட்ட ஒரு சதக்கா கொடுக்கக்கூடிய ரிஸ்கை அல்லாஹ் தஆலா அதிகரிக்கக்கூடிய செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்கை அதிகரிக்கிறான். அந்த ரிஸ்கை அதை என்ன செய்ய சொல்றான்? ஏழைகளுக்கு கொடுக்க சொல்றான். இந்த ரமலான் மாசத்திற்கு அருள் சதக்கா என்று சொல்லலாம். சதக்கா கொடுக்கக்கூடிய மாசம், அருள் ராசிக்கு ரிஸ்கை அள்ளி வழங்கக்கூடிய மாசம், அருள் மகஃபிரா பாவ மன்னிப்பு வரக்கூடிய மாசம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய மாசம், உடனடியாக மன்னிக்கப்படும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஒரு கேஸ் நடக்குது, அந்த கேஸ் ரொம்ப நாளா நீண்டுகிட்டே இருக்கும். இறுதியாக ஒரு வாய்ப்பு கொடுக்க போறோம். இந்த உடனடியாக அவசர கேஸா எப்படிங்க? அவசர கேஸா அவசர கேஸா இருந்தா உடனே எடுத்து அதுக்கு உடனே தீர்ப்பு பண்ண மாதிரி, இது அவசர கேஸ் மாதிரி உடனடியாக அல்லாஹ் ஒரு ஒரு வாய்ப்பை கொடுத்தான். எல்லாருக்கும் ஒரு உதாரணமா பேங்க்ல எல்லோருக்கும் அரசாங்கத்தின் மூலமாக எல்லாருக்கும் கட்ட முடியாம பணம் இருந்தாக்கா எல்லோருக்கும் ஃப்ரீ. எல்லாம் என்ன செய்ய உங்களுக்கு ஒரு அவகாசம் தந்துக்கிறாங்க. எப்படி இருக்கு எல்லாரும்? எல்லாரும் கடன்லாம் தள்ளுபடி. அதை போன்று நாம் செய்யக்கூடிய தீமைகள் எல்லாவற்றையும் எல்லாத்தையும் மன்னிச்ச வா வா ரமலான் மாசம் வந்து எல்லாருக்கும் தீமை என்ன யாரா கேட்டா இந்த அடியா பாவ மன்னிப்பு கேட்டுட்டான், இந்த அடியா பாவ மன்னிப்பு கேட்டுட்டான், நான் மன்னிச்சிட்டேன், எல்லாத்தையும் அனுப்பி புது நோட்டு புது நோட்டு போடக்கூடியது.
யாரும் மன்னிப்பு கேட்டாதான், மன்னிப்பு கேட்காமல் அவன் பாட்டுக்கு எந்த ஒரு தொழுகையும் இபாதத்தும் எதுவும் எந்த சதக்காவும் எதுவும் கொடுக்காம அவன் திரிந்து கொண்டிருந்தால் அவனுக்கு கை சேரலாம். வாய்ப்பு வந்துச்சு, ரமலான் மாசம் வந்துக்குது, இந்த வாய்ப்பை பயன்படுத்தல. பயன்படுத்தாததின் காரணமாக அவனுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லாம மறுமையில என்ன செய்யப்படும்? அவனுக்கு மிகப்பெரிய அதாபு இருக்கு. வாய்ப்பு கொடுக்கப்பட்டும் அந்த வாய்ப்பை அவன் பயன்படுத்தலைங்க. ரமலான் மாசம் வந்துச்சு, இந்த ரமலான் மாசத்துக்கு வந்து அவன் எந்த ஒரு நன்மையும் செய்யாம குர்ஆன் முதல்ல நோம்பு பிடிக்கல, ஜக்காத்து கொடுக்கல, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யல, அவன் மட்டும் நல்லா சாப்பிட்டு பேண்டுட்டு போயிட்டான். நோம்பு வந்தான், நோம்பு கூட பிடிக்கல. உங்களுக்குரியவர்களே, ரமலான் மாதத்துக்கு என்ன சங்க நோம்பு பிடித்தது. இஸ்லாம் என்பது ஐந்து கடமையை கொண்டு எடுக்கப்பட்ட புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின் ஷஹாதத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ இகாமுஸ் ஸலாத்தி வ இத்தாஉ ஸகாத் வ ஸௌமு ரமலான் வ ஹஜ்ஜுல் பைத். இஸ்லாம் என்பது ஐந்து கடமை கொண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. கலிமா சொல்வது, தொழுவது, நோன்பு பிடிப்பது. மூணாவது கடமை நமக்கு இஸ்லாத்தினுடைய கடமைகள்ல நமக்கு மூணாவது நோன்பு பிடிப்பது பருகு. ரமலான் மாதத்துல எதுக்கு தெரியுமா கடமையாக்கப்பட்டது? பன்னெண்டு மாதம் கீழே ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம். அந்த பன்னெண்டு மாசத்துல நல்லா பதினோரு மாசம் நல்லா சாப்பிடுறோம், விதவிதமான சாப்பாடு. ஏகப்பட்ட வசதி வசதியா வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் கேட்கவே தேவையில்லை, நல்ல நல்ல சாப்பாடு, விதவிதமான சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஏழையுடைய பசி வந்து ரமலான் மாதத்துல தெரியணும்ல, பசின்னு எல்லா பேருக்கும் தெரியாது. பசி என்றால் என்னவென்று தெரியாத சில செல்வந்தர்களாம் இருப்பாங்க. அப்போ ரமலான் மாசத்துல நோம்பு பிடிக்கணும். பசி என்றால் அதான் தெரியும். அவ பசி என்றால் என்ன என்று தெரிவதற்காக அல்லாஹ் தஆலா இந்த ரமலான் மாதத்தை ரமலான் மாதத்தை நோன்பு பிடிப்பதற்கு விதிக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, பசிலின்கள் பல விளக்க உரையாளர்கள் பல விளக்கங்கள் சொல்றாங்க. இந்த ரமலான் மாதத்துல நோன்பு பிடிப்பதன் மூலமாக நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த வயிற்றை வந்து என்ன செய்யப்படுது, சுத்தப்படுத்தி வாட்டர் சர்வீஸ் செய்யப்படுகிறது. வாட்டர் சர்வீஸ் நம்ம ஒரு பைக் வாங்கிட்டாக்கா என்ன செய்வோம், ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க வாட்டர் சர்வீஸ் பண்ணி ஆகணும். இல்லாட்டி நான் துரு பிடிச்சி வீணா போயிடும். அதனால நம்மளுடைய உடல் ராகத்து பெறுவதற்காக, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காக நோன்பு பிடிப்பது நல்லதுன்னு சொல்றாங்க.
இது கூட ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க, பன்னெண்டு மாசம் வந்துருக்கு, பன்னெண்டு மாசம் நல்லா சாப்பிடுறீங்க, அப்போ வந்து என்ன செய்யணும்? வாட்டர் சர்வீஸ் தேவை. உடம்பை வந்து சுத்தப்படுத்தணும், உடம்பை வந்து சுத்தப்படுத்தணும். இல்லைனாக்கா அங்கங்க அடப்பமா கிடக்கு, அந்த அடப்பை என்ன சரி பண்ணணும்ல. அதனாலதான் நோன்பு நோற்றால் நம்மளுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை நல்லா சுத்தப்படுறது, அது ஒரு காரணம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்தை தந்தது நம்மளுடைய நன்மைக்காக தந்திருக்கான். எல்லா விஷயத்துக்குமே ஏழைகள் பயன்படுறாங்க, செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்கை கொடுக்குறான். அந்த ரிஸ்கை எப்படி கொடுக்கணும்? ஜக்காத்தாக கொடுக்கணும். கடமை ரமலான் மாதத்தை கொடுக்கிறது. ஒரு மனுஷனுல, ஒரு மனிதனிடத்துல அல்லாஹ் தஆலா செல்வாக்கு கொடுத்துக்கிறான். அவனுக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா ஒரு மனிதன் எப்போ வந்து ஜக்காத்து கொடுக்கணும், எப்போ ஜக்காத்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, ரமலான் மாசத்துல ஒரு மனுஷனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்குது, நகை இல்லாம இருக்குது. நகை இல்லாட்டியும் ஒரு வருஷத்துக்கு நாம் சாப்பிடக்கூடிய அளவு நம்ம இடத்துல ஒரு சேமிப்பு இருக்குது. அப்ப சேமிப்பு இருந்தால், அப்படிப்பட்ட கடனும் இல்லாமல், எந்த ஒரு கடனும் இல்லாமல் இருந்தால் அவனுக்கு ஜக்காத் கொடுப்பது கடன். இஸ்லாம் தான் சொல்றது, யாரும் கஷ்டம் கொடுக்கல, நீ வந்து கடன் வாங்கி ஜக்காத் கொடு அப்படின்னு இஸ்லாம் சொல்ற. ஏன்னா அத்தீனு யுஸ்ரு, அத்தீனு யுஸ்ரு, மார்க்கம் என்பது எளிமையானது, எல்லா விதத்திற்கும் எளிமையானது. அதுக்காக தான் நம்ம வந்து செல்வந்தர்கள் என்ன செய்யணும், ஏழைகளுக்கு வரி செலுத்துவாங்க. ஏழை வரி செல்வந்தர்கள் நூத்துக்கு எவ்வளவு கட்டண? நூத்துக்கு ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா. நூத்துக்கு ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா என்ன செய்யணும்? ஏழை வரி செலுத்துவது. ஏழைகளுக்கு ஜக்காத்து கொடுமை, ஜக்காத்து கொடுக்கிறது கடமை என்பதை நமக்கு அல்லாஹ் தஆலா இந்த மாதத்துல கடமையாக்கினான். ஏனைய மாதங்கள்ல நம்ம சதக்கா செய்யறோம். ஆனா இந்த மாதம் சதக்கா பண்றாங்க, ஏராளமான சதக்காவை சதக்காவத்தை சதக்காவை கொடுக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சாறு சாப்பாடு சாப்பிடுவதற்கு சாப்பாடுக்கு என்ன செய்யலாம்? ஒரு பொருள்களை வாங்கி கொடுக்கலாம். நாற்பது இருக்கிற ஒரு இஃப்தாருக்கு ஒரு பேரித்தம்பழத்தை வாங்கி கொடுக்கலாம். ஏழை எளிய மக்களுக்கு கஞ்சி காய்ச்சி விநியோகம் செய்வதற்காக கஞ்சி காய்ச்சி ஊத்தலாம். இவைகளெல்லாம் நன்மை, நன்மையை கொள்ளடிக்கக்கூடிய மாதம். ஆமா, சைத்தானை விரட்டி அடிக்கக்கூடிய மாசம் இந்த ரமலான் மாசம். இந்த ரமலான் மாசத்திலே நம்முடைய முன்னோர்கள் எவ்வாறு இந்த ரமலான் மாசத்தை கழித்தார்கள்? நம்ம எப்படி இருக்காங்க? இரவு நேரத்துல ஃபுல்லா பசங்க என்ன செய்யறாங்க? விளையாண்டுட்டு ஒரு விளையாட்டா சொல்லுவாங்க, தராவி சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய தீமை. தீமையை ரொம்ப அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சில வாலிபர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் விளையாட்டு கொடுக்கிறேன். நேர்வழியை கொடுக்கக்கூடிய இந்த ரமலான் மாசம் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னாங்க, முதல் நீங்காதுன்னு சொல்றான். சர்வ ரமலான் அல்லது உன்சில ஃபீல் குர்ஆன், இந்த மாசத்துல குர்ஆன் இறக்கினோம், ஹுதன் லின்னாஸ்ன்னு சொல்றான். மக்கள் நேர்வழி பெறுவதற்காக, மக்கள் நேர்வழி பெறுவதற்காக நமக்கு ஒரே ஒரு இறைமறை குர்ஆன் தாங்க. குர்ஆன்ல சொல்வதை நம்ம என்ன செய்யலாம்? மக்களுக்கு போதனை செய்யணும். குர்ஆன்ல எல்லா சட்டத்திட்டங்களும் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ஹதீஸுங்க, ஹதீஸ்கள் எல்லாம் குர்ஆனுக்கு அடுத்தபடியாக வரும். அதற்கு பிறகு நபிகள் சொன்ன பொன்மொழிகள், இவைகளெல்லாம் நாம் வந்து சேர்த்துத்தான் நாம் வந்து என்ன செய்யறோம்? சட்ட திட்டங்களாக சட்டத்தை நாம் வந்து என்ன செய்யறோம்? மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த ரமலான் மாசத்திலே சஹாபாக்கள் எவ்வாறு இந்த ரமலான் மாசத்தை பயன்படுத்தினார்கள்? ரமலான் மாசம் வந்தா பள்ளிவாசலுக்கு வந்துடுவாங்க. ரமலான் மாசம் வந்துட்டாலும் அவங்களுக்கு சந்தோஷம். ஏனென்றால் நன்மை அதிகரிக்கக்கூடிய மாசம்ல விட முடியுமா? ஒரு மனுஷனுக்கு ரமலான் மாசம் வந்துட்டாலே அவன் ஆயுள் காலம், ஆயுள் காலகட்டத்தில் அவன் எத்தனை வருஷம் ரமலானை கழித்தான். அந்த ஆயுள் காலகட்டத்தில் ஒரு மனுஷனுக்கு அறுபது வயசு கொடுத்துட்டான்னு சொன்னாக்கா அந்த அறுபது வயசு காலமாக அறுபது வருஷம் என்ன செஞ்சுக்கிறான்? அறுபது நோம்ப வந்து என்ன பார்த்துக்கிறான்? அறுபது ரமலான பார்த்துக்கிறான். அவன் அந்த அறுபது ரமலான் மாசத்துல எவ்வாறு அவன் அமல் செஞ்சான் என்பதை மறுமையில கணக்கிடப்பட்டு அவனுக்கு ரையான் என்ற வாசல துறக்கப்பட்டு அவனுக்கு சொர்க்கத்தை அந்த வாசல் பக்கம் போட்டுருவான். ரையான் வாசல்ல போகணும்னா எல்லாமே. அப்ப அந்த ரையான் வாசலை நம்ம வந்து தேர்வு பண்ணுவது என்று சொன்னா, அந்த சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னாக்கா நம்ம வந்து நோம்பு பிடிக்கணும். திலாவத்து குர்ஆன் அதிகமான குர்ஆன் ஓதுவது, திக்ருகள் செய்வது, சலவாத்தை கண்டுழைப்பது, இவ்வாறான நல்ல அமல்களை அதிகரித்து அந்த ரையானுடைய அந்த வாசல்ல அந்த சொர்க்கத்துக்கு போறதுக்கு நம்ம எல்லாம் இப்ப என்ன செய்யறேன்? ஆயத்தமாகக்கூடிய டிக்கெட் போடக்கூடியது இந்த மாசம். அப்ப டிக்கெட் யாராவது போட முடியும்? டிக்கெட் போடுறதுக்கு எவ்வளவு செலவாகும்? மனுஷனுக்கு தராவியை சொல்லுவான், அவன் ஏழைனா தஸ்பீகமா செய்யலாம், அவனுக்கு ஒரு டிக்கெட்டை போடுங்க. அதே போன்று ஒரு நல்ல செல்வந்தர் ஏழை எளிய மக்களுக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்துறாரு நோம்பு திறப்பதற்காக, அல்லது சர சாப்பாடை ஆக்கி போடுறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு ஒரு டோக்கன். நீங்கள் டோக்கனை பெற வேண்டும் என்று சொன்னால் ரய்யான் என்ற அந்த வாசலிலே சொர்க்கத்துக்கு அந்த வாசலை திறந்து நீங்கள் சொர்க்கத்துக்கு உள்ள நுழைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் டோக்கன் வேணுமா? இப்போ வந்து என்ன செஞ்சீங்க, முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ரமலான் மாதம் வந்துருச்சு, வந்தவங்களுக்கு தான், வராதவர்களுக்குன்னா அந்த டோக்கன் கிடையாது. ரய்யான் வாசல்ல போய் நுழைஞ்சி அந்த கதவை தட்டி அந்த ஒரு சாவி தருவாங்க. அந்த டோக்கனை கொடுத்தாங்கன்னா அந்த மலக்கு என்ன செஞ்சாரு, சொர்க்கத்தை திறந்து விடுவார். நோம்பு பிடிச்சவங்க ரமலான் மாதத்துல நோம்பு பிடிக்கிறாங்கல்ல, அப்படி ரமலான் மாதத்துல எப்படி நோம்பு பிடிப்பது? ரமலான் மாதத்துல நோம்பு பிடிப்பது சும்மா டயத்தை வந்து பாஸ் பண்ணிட்டு காலையில இருந்து நோம்பு சுப சொல்லிட்டு அப்படியே தூங்குறாங்களே ரெண்டு மணி வரைக்கும் லோடு வரைக்கும் அது இமாம்கள் சொல்லிருக்கிறாங்க. அது மக்ரூஹ்னு சொல்றாங்க, விரும்பத்தகாது. ஒரே தூக்கத்துல ஏன்னா அந்த நோம்பினுடைய அந்த சுவை நம்ம சுவைக்க முடியாது, அதனுடைய வாடை இல்லாம போயிடும். அது மக்ரூஹ்னு சொல்றாங்க, தூக்கிட்டே இருக்குது. ரமலான் மாதத்துல நோம்பை பிடிச்சி அவன் என்ன செய்யணும், குர்ஆனை ஓதிக்கிட்டு செய்யணும், அதுல இருந்து திக்ருகள் செய்யணும், அதுல இருந்து அந்த இடத்துல மகுபிரத்து கேட்கணும், அதாவது பாவ மன்னிப்பு கேட்கணும். இதுதான் நோம்பு பிடித்தவர்களுக்கு கடமை. டைம் பாஸ் பண்றதுக்காக நான் நோம்பு பிடிச்சிக்கிறேன், ஆஹ் நோம்பு பிடிச்சாச்சா, ஆஹ் காலையில இருந்து என்ன செய்யறாங்க, தூங்குறாங்க. சில பேர் சில பேர் என்ன செய்யறாங்க, அந்த கேரம் போட்டு விளையாடுறது. சில பேர் என்ன செய்யறாங்க, செல்போனை நோண்டிட்டு டயத்தை பாஸ் பண்றது. இவ்வாறு செய்வது அந்த நோம்பினுடைய அந்த நன்மையை அது அளிக்கக்கூடியதாக போய். அன்புக்குரியவர்களே, நோம்பு என்பது ஒரு இபாதத், நோம்பு என்பது ஒரு இபாதத்து. அந்த நோம்புல பொய் சொல்லக்கூடாது, அநியாயமான முறையில திட்டக்கூடாது. ரமலான் மாதத்துல எந்த ஒரு யாருடைய அந்த பல்வா பல்வா என்ன செய்யக்கூடாது. பல்வா பல்வா என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மனுஷனை வந்து ஏளனமாக பேசுறது, இவைகளெல்லாம் நம்முடைய நோம்பினுடைய நன்மையை அழிச்சு. இந்த நோம்பு பிடிச்சிட்டு போறான், நோம்பு பிடிச்சிட்டு போகும்போது ஒரு மனுஷனை பத்தி புறம் பேசினான் அப்படின்னு சொன்னா நோம்பினுடைய அந்த நன்மை வந்து என்ன செஞ்சு அழிஞ்சு. அதெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். ரமலான் மாதத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த ரமலான் மாதத்துல நமக்கு டோக்கனை வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த ரய்யான் என்ற வாசல்ல நம்ம அந்த ரய்யான் என்ற சொர்க்கத்துக்கு சாமியை வந்து வாங்குறதுக்கு நீங்க டோக்கன் வாங்கிக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, ரமலான் மாதம் நமக்கு வந்தது மாபெரும் ஒரு அஹ், ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தவறிவிடாதீர்கள். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் இந்த நோம்பின் மூலமாக அதிகம் அதிகமான நன்மையை தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.